அமைச்சராகி உதயநிதி ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஆனா ஊனா செங்கலை தூக்கிட்டு வர்றாரு. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி, ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். நீட்டை தூக்குறோம் நீட்டை தூக்குறோம் நாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். அவங்க வளர்த்த கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வர்றாரு உதயநிதி. ஒண்ணு செங்கல். உங்க கையில இன்னைக்கு ஒரு வலுவான ஆயுதம் கிடைச்சிருக்கு, அதுதான் இந்த தேர்தல். 39 எம்பி. அந்த ஆயுதம் திமுக கையில கிடைச்சா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க. அந்த ஆயுதம் பிஜேபி கிட்ட கிடைச்சா அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு உங்களை அடிப்பாங்க. உங்க வலுவான ஓட்டால உருவான அந்த ஆயுதத்தை எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல வெறும் 4 நாள் தமிழ்நாட்டுக்கு வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் கிடக்க வைப்போம். யாரா இருந்தாலும் சரி, எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான். நாங்க மக்கள் தேவைக்காக ரெண்டு பேரையும் எதிர்ப்போம். நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி, ஒரே ஒரு வாக்குறுதி. எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள உங்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலனே நாட்டு நலம். ஏன்னா மக்களுக்காக மக்கள் திலகம் ஆரம்பிச்ச இயக்கம் இது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மாவோட இயக்கம் இது. தயவு செஞ்சு அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, ரெட்டலைய நம்புங்க. உங்களுக்கு நாங்க இந்த தேர்தல்ல சொல்றது ஒரே ஒரு விஷயம், வலுவான பலமான உங்க ஓட்டால, உங்களோட ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்கணும். உங்க ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்க வேண்டியது எது தெரியுமா? திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். வாரிசு கட்சி திமுகவையும் வாயிலேயே வடை சுடுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் இடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மூலப்பத்திர மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிற திமுகவையும் பொய்யான விளம்பரங்களை கொடுக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். கடவுளை அசிங்கப்படுத்துற திமுகவையும் காந்தியையே அசிங்கப்படுத்துற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். அதிமுகவை அழிக்க நினைக்கிற திமுகவையும் நாட்டையே அழிக்க நினைக்கிற பாஜகவையும் உருப்படாத உதயநிதியையும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரையும் பினாமி பிரதமரையும் உங்கள் ஒற்றை விரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும். இந்த தேர்தல் மக்களுக்காக வந்திருக்கிற தேர்தல், மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற தேர்தல். திருட்டு திமுக மக்களுக்காக நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, நாலு விளம்பரம் கொடுத்தா போதும், நாலு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நினைச்சு தேர்தல்ல சந்திக்கிறாங்க. அந்த திருட்டு திமுகக்கு நீங்க பாடம் புகட்டணும். திமுக காரங்க விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே இல்லை, கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்ல சீட்ல உட்கார வைக்க முடியுது. இவரு இந்தியாவை காக்க போறாரா? உள்ளூர்ல ஓணான் பிடிக்க துப்பு.